இதுதான் எங்களோட ஆரம்பம். இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மண்முனையில் நிற்கிறோம். மண்முனை பாலம் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது வந்து மட்டக்களப்பு மண்முனை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களோ. இன்றைக்கு காலையில் தான் வந்து நாங்கள். ஆனால் உண்மைக்கும் காட்சி நல்ல அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஒரு 2-3 பேர் நிற்கிறாங்க முன்னுக்கு. மற்றது எந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை விட நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு தரலாம். நல்லா பாருங்கள். பாதைக்காக நாங்கள் பார்த்து கொண்டு நிற்கிறோம். இப்போ இன்னும் ஒரு இவர் தான் அந்த மண்முனை தலைவர், பாதைக்கு தலைவர் இவர் தான். இப்போ இப்படி பார்க்குறாரு பாருங்க. அப்புறம் வந்து நல்ல எப்படி என்ன வெங்காயத்தான் மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. மட்டக்களப்பு மாநகரமாம் தேன் பாடும் மீன் பாடும் தேனாடாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, நல்ல பனி அங்கே இறங்கிட்டு போல இருக்குது. சரியான இப்போ கம்பி கூட எல்லாம் வச்சுருக்குறாங்கடாப்பா. இங்கே பாருங்கள், கம்பி கூடு வச்சுருக்குறாங்க மீனுக்கு. மற்றது வள்ளம் நிற்கிது, வள்ளம் நிற்கிது, வள்ளம் நிற்கிது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, இனி அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சொல்ல இல்லை, சாரி, காலை வணக்கம். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாதையில் போகும்போது எடுத்து போடுறோம் பாருங்க.